வணக்கம் நண்பர்களே, எஸ் என் பக்தி டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த பூமியில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கிற மிகப்பெரிய கேள்வி என்ன தெரியுமா? ஒரு மனிதன் இறந்த பிறகு அவனது ஆன்மா எங்கே போகும்? மறுபடியும் இந்த பூமியில் பிறப்போமா? அல்லது வேறு ஒரு உயிரினமாக பிறப்போமா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கு விஞ்ஞானிகளால் இன்று வரை சரியான பதிலை தர முடியவில்லை. ஆனால் அவர்கள் பல ஆராய்ச்சிகளை செய்த பிறகு ஒரு முக்கியமான விஷயத்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஒரு மனிதன் கிளினிக்கலி டெட் என்று சொன்னாலும் அவனது உணர்வுகள் கொஞ்ச நேரத்துக்கு அவனது உடம்பை சுற்றியே இருக்கும் என்று சொல்கிறார்கள். இதய துடிப்பு நின்ற பிறகும் ஐந்து நிமிடம் வரை மூளை வேலை செய்யும் என்று முதலில் நினைத்தார்கள். ஆனால் இப்போது சில மணி நேரம் வரை மனித மூளை உயிரோடு இருக்கும் என்று தெரிய வந்திருக்கிறது. அந்த நேரத்தில் அந்த மூளையில் பல எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். இதை அறிவியல் ரீதியாக கான்ஷியஸ்னஸ் என்று சொல்கிறார்கள். ஆன்மீக ரீதியாக இது ஆன்மா எனப்படுகிறது. ஒரு முறை ஒரு பேராசிரியர் ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்த போது இறந்த ஒருவர் சில நிமிடங்களுக்கு பிறகு மீண்டும் உயிர் பெற்றிருக்கிறார். அவருக்கு நினைவு திரும்பிய பிறகு அறையில் இருந்தவர்கள் என்ன பேசினார்கள் என்பதை அவர் துல்லியமாக சொல்லியிருக்கிறார். அதை கேட்ட மருத்துவர்கள் அனைவரும் ஆச்சரியப்பட்டு போயிருக்கிறார்கள். இறந்த பிறகு ஒருவனுடைய உயிர் இந்த பூமியை விட்டு வேறு உலகத்துக்கு போகாமல் இங்கேயே தங்கி தன்னுடைய பழைய வாழ்க்கையை தொடர முயற்சி செய்யும் ஆன்மாக்களைத்தான் ஆவிகள் என்று சொல்கிறோம். இறந்த எல்லோருமே ஆவிகளாக அலைவதில்லை. குறிப்பிட்ட சிலர் மட்டுமே தங்கள் மரணத்திற்கு பிறகு ஆவியாக அலைகிறார்கள் என்று கூறப்படுகிறது. அவர்கள் ஏன் இறந்த பிறகும் இந்த பூமியிலேயே சுற்றி கொண்டிருக்கிறார்கள்? அதற்கான காரணங்களை இப்போது பார்க்கலாம். சில ஆவிகளுக்கு தாங்கள் இறந்து போனதே தெரியாது. உயிரோடுதான் இருக்கிறோம் என்று நினைத்து எப்போதும் போல தங்கள் தினசரி வாழ்க்கையை வாழ நினைப்பார்கள். திடீரென்று தங்கள் உடலுக்கு இறுதிச் சடங்கு செய்வதையும் தன்னை சுற்றி அமர்ந்து அழுவதையும் பார்க்கும்போதுதான் தான் இறந்து விட்டோம் என்ற உண்மை அவர்களுக்கு புரியத் தொடங்கும். அதை புரிந்து கொண்டாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் அவர்களிடம் இருக்காது. சில ஆவிகளுக்கு நிறைவேறாத ஆசைகள் இருக்கும். ஒரு புத்தகத்தை படிக்க வேண்டும் என்ற சாதாரண ஆசையாக இருந்தாலும் சரி, அல்லது பேரன் குழந்தைகளை பார்க்க வேண்டும் என்ற பெரிய ஆசையாக இருந்தாலும் சரி, அந்த ஆசை நிறைவேறும் வரை அவர்கள் ஆவிகளாக இந்த பூமியிலேயே சுற்றி வருவார்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு குறிப்பிட்ட வாழ்நாள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அந்த வாழ்நாள் முடிவதற்கு முன்பே ஏதோ ஒரு காரணத்தினால் உயிர் பிரிந்துவிட்டால் தங்களுக்கான வாழ்நாள் முடிவது வரை அவர்கள் இந்த உலகத்திலேயே ஆவியாக அலைவார்கள் என்று கூறப்படுகிறது. சிலர் இறந்த பிறகு அதிகப்படியான கோபத்துடனோ அல்லது துக்கத்துடனோ இருந்தால் அது எதிர்மறை சக்தியாக மாறி பழிவாங்க துடிக்கும். இப்படிப்பட்ட ஆவிகள் பெரும்பாலும் வேறு உலகத்திற்கு செல்வதில்லை. தாங்கள் பழிவாங்க நினைத்தவரை முடித்த பிறகே இந்த உலகத்தை விட்டு நகரும். தற்கொலை செய்து கொண்டு இறந்தவர்கள் உயிர் பிரிந்த பிறகு நாம் அவசரப்பட்ட முடிவை எடுத்துவிட்டோமோ, நம் குடும்பத்தின் இந்த நிலைக்கு நாம் தான் காரணம் என்ற குற்ற உணர்ச்சியில் வாடுவார்கள். உயிரோடு இருக்கும்போது செய்ய முடியாத சில விஷயங்களை இறந்த பிறகு செய்ய நினைத்து இந்த உலகத்திலேயே அலைந்து கொண்டிருப்பார்கள். நம்மை உயிருக்கு உயிராக நேசித்தவர்கள் திடீரென்று இறந்துவிட்டால் அவர்களின் ஆன்மா நம்மை விட்டு பிரிவதில்லை. அவர்கள் நம்மோடு பேச முயற்சி செய்வார்கள். இதை எப்படி உணர்வது என்று பார்க்கலாமா?
நீங்கள் தனிமையில் இருக்கும்போது மனதில் யாரோ நம் அருகில் இருக்கிறார்கள் என்ற உணர்வு தோன்றிக் கொண்டே இருக்கும். அப்பொழுது உங்கள் மனம் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருந்தால் உங்கள் மீது அன்பு செலுத்திய ஒரு நல்ல ஆன்மா உங்கள் பக்கத்தில் இருக்கிறது என்று அர்த்தம். திடீரென்று இரவிலும் பகலிலும் மின் விளக்குகள் தானாகவே எரியலாம் அல்லது அணையலாம். இது மிகவும் அரிதானது. இப்படி நடந்தால் அந்த இடத்தில் ஒரு ஆன்மா இருக்கிறது என்று அர்த்தம். உங்களை விட்டு பிரிந்து போனவர்களின் ஆன்மா அவர்களுக்கு பிடித்த ஏதாவது ஒரு பொருளின் மூலமாக உங்களை தொடர்பு கொள்ள முயற்சி செய்யும். அது அவர்கள் பயன்படுத்திய பேனாவாக இருக்கலாம், அவர்கள் விரும்பிய ஒரு பாடலாக இருக்கலாம், அல்லது அவர்களுக்கு பிடித்த ஒரு எண்ணாக கூட இருக்கலாம். உங்கள் ஒரு அறையில் தனிமையில் இருக்கும்போது அந்த அறையின் வெப்பநிலை வழக்கத்திற்கு மாறாக குறைவாக இருந்தால் அந்த இடத்தில் ஒரு ஆன்மா இருக்கிறது என்று அர்த்தம். கண்ணிமைக்கும் நேரத்தில் ஒரு கருப்பு நிற நிழல் உங்களை கடந்து செல்வது போல உணர்ந்தால் அந்த இடத்திலும் ஒரு ஆன்மா இருக்கிறது. இப்படிப்பட்ட அறிகுறிகள் உங்கள் அன்புக்குரியவர்களின் ஆன்மா உங்களோடு இருக்கிறது என்று உணர்த்தும். சில ஆன்மாக்கள் தங்களுடைய ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள பலவீனமான மனம் கொண்டவர்களின் உடலை பயன்படுத்திக் கொள்ளும். இதைத்தான் பேய் பிடித்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். இறந்தவர்கள் உடனடியாக பூலோகத்திலிருந்து யமலோகத்துக்கு போக மாட்டார்கள். அங்குள்ள தூதர்கள் அந்த உயிரை எடுத்துச் செல்வார்கள். ஆனால் அந்த ஆன்மா தன் உடல் எவ்வாறு எரிக்கப்படுகிறது அல்லது புதைக்கப்படுகிறது என்பதை பார்த்துவிட்டுதான் செல்லும். இறந்தவர்களின் ஆன்மா பனிரெண்டு நாட்கள் தங்கள் வீட்டில்தான் இருக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அந்த பனிரெண்டு நாட்களிலும் அவர்களின் உறவினர்கள் தீபம் ஏற்றி பிடித்த உணவை படைப்பார்கள். அந்த ஆன்மா தன் குடும்பத்தினர் தன்னை நினைத்து எவ்வாறு கஷ்டப்படுகிறார்கள் என்று பார்த்துவிட்டு அதன் பிறகுதான் யமலோகம் செல்லும். ஒருவேளை அந்த உயிர் நல்ல விஷயங்களையும் புண்ணியங்களையும் செய்திருந்தால் அது சந்தோஷமாக யமலோகம் செல்லும். ஒருவேளை அந்த உயிர் பல பாவங்களை செய்திருந்தால் யமலோகம் செல்லும் பயணத்தில் கடும் வேதனைகளையும் துக்கத்தையும் அனுபவிக்கும். நாம் உயிரோடு இருக்கும்போது நம்மால் முடிந்த அளவுக்கு எல்லோருக்கும் தர்மத்தையும் நல்லதையும் செய்ய வேண்டும் என்று சாஸ்திரங்கள் வலியுறுத்துகின்றன. பித்ரு சாபம், பித்ரு தோஷம் கிடைக்காமல் இருக்க முறையாக பித்ரு கடன்களை செய்வதன் மூலம் இறந்தவர்களின் ஆன்மா அமைதியடைந்து இந்த பூலோகத்தை விட்டு சென்று ஆவிகள் உலகத்தை சென்றடையும். வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களையும் நீங்கள் ஆவிகள் மற்றும் பேய்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறீர்களா என்பதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களுக்கும் ஆவிகள் பற்றிய தகவல்களை தெரியப்படுத்துங்கள். தொடர்ந்து இது போன்ற பல சுவாரஸ்யமான வீடியோக்களை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று நினைத்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இப்போது ஒரு மெம்பராக இணைந்து கொள்ளுங்கள்.